புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ம்.
விநாயகா பில்டர்ஸ், நான் உங்கள் சோனி. இப்போ நம்ம எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடியில் தான் இருக்கோம். உங்களுக்கு வந்து வீடோ வீட்டு மனை வாங்கவோ கனவா, கனவை நினைவாக்க நம்ம விநாயகா பில்டர்ஸ் வாங்க.
எம்மா என்னம்மா சொல்ற? கனவு நினைவாக்கவா?
ஆமாங்க மேம்,
ஓ! எங்கம்மா?
நம்ம எடப்பாடி டு ஜலகண்டாபுரம் மெயின் ரோட் டச்லேயே இருக்குது நம்ம லேண்டு.
ஆ, இதுக்கு பக்கத்துலலாம் என்னென்னம்மா இருக்கு?
பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குது, பக்கத்தில் வந்து ஸ்கூல் இருக்குது.
ம். ம்.
இது மட்டும் இல்லைங்க மேடம், ஹாஸ்பிட்டல் வந்து புதுசாக நம்ம எடப்பாடியிலேயே, எடப்பாடி சிட்டிலேயே பெரிய ஹாஸ்பிட்டல்.
ம். ம். ம்.
அப்படியே கட் பண்ணுங்க.
ம்.
பஸ்ஸு மட்டும் இல்லைங்கம்மா, ப்ரைவேட் பஸ்ஸோ இல்லை
ஆ. டவுன் பஸ்ஸு எல்லாமே.
எல்லாமே இந்த இடத்துல நின்று போகக்கூடிய இடம் இது ஸ்டாப்பு.
ஸ்டாப்பு. ம். ம். பார்த்தீங்கன்னா, அடடா! வீடுகள் எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காம்மா?
ஆமாம்,
விடுங்க, விடுங்க. இந்த பஸ் போகட்டும். மஞ்சள் கலர் பஸ்.
பேசாதீங்க.
ஸோ அப்பா சோறு ஆக்கி சாப்பிட்டு தான் போகணும்னு சாப்பாடு போய் நான் போனதுக்கு அப்புறம் தாண்டி சோறு வச்சாங்க. சோறு.